பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் இது எங்கள் குழுவினர்கள் ஸோ ஒவ்வொருத்தராக நான் பேரெடுத்து சொல்லல திஸ் இஸ் மை டீம் பிக் பிக் ஹேண்ட் ஓவர் அப்ளாஸ் டு மை டீம் எல்லாருமே அவங்க அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி தான் படம் பார்த்து அப்படியே என்ன சொல்கிறது ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் அவங்க முன்னாடி நிற்கிறேன் ஸோ வி ஹாவ் கிரியேட்டட் ரொம்ப ஒரு நல்ல படத்தை பண்ணியிருக்கோம் ஸோ எல்லாரும் தோலை தட்டிக்கோங்க நல்லா பண்ணியிருக்கோம் நம்ம ஸோ வெரி குட் அருமையா தமிழ் பேசுறீங்க ரொம்ப அழகா பேசுறீங்க சோ அவங்களுக்கு ஒரு கைத்தாட்டம் ஆஹ் கடைசியில பேசும் போது என்ன பிரச்சனைன்னா நம்ம சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் மத்தவங்க சொல்லிடுவாங்க சோ என்னதெல்லாம் சொல்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் பட் ஒரு ஆக்டரா ஒரு சில படங்கள் வந்து நம்ம கிட்ட கதை நம்ம கிட்ட வரும்போது இந்த படம் நம்ம எப்படியாவது பண்ணிடணும் இந்த படத்துல ஏதோ ஒரு அம்சம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணும் அதில் நம்ம அப்புறம் காசு பார்க்க மாட்டோம் எத்தனை நாள் கஷ்டம்னு பார்க்க மாட்டோம் அதை எப்படி டேட்ஸ் மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்க்க மாட்டோம் எப்படியாவது இந்த படம் பண்ணிடணும்ங்கிறத நம்ம மனசில் அப்படியே போய் உட்காந்துரும் அந்த மாதிரி நினச்சி நினைச்சு நான் எஸ் சொன்ன படம் தான் ஒன்ஸ் அப் ஆன் அ டைம் இன் மெட்ராஸ் எனக்கு ஆக்சுவலி ஜெகன் மூலியமாக தான் இந்த படம் வந்தது அவரும் நான் வேறொரு படத்துல நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்போ அவர் சொன்னார் இந்த மாதிரி பிரசாத்னு ஒரு புது டிரெக்டர் இருக்கார் அவர் ரொம்ப அருமையான ஒரு கதை வச்சுருக்காரு நீங்கள் ஒரு வாட்டி கேட்டுடுங்க அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னார் அண்ட் பிரசாத் சார் வந்து எனக்கு கதை சொன்னார் அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடியாக இருந்தது அவர்கிட்ட இன்க்ளூடிங் டயலாக்ஸ் மொத்த ஸ்கிரிப்டுமே ரெடியாக இருந்தது அதுவும் அனுப்பி தந்தார் ஃபுல் கதை நரேட் பண்ணும்போது எனக்கு இதில் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு கதையில் சொல்கிறதே ரொம்ப கஷ்டம் இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் கையாண்டிருக்காரு தெர் இஸ் அ இதில் ஒரு தாயோட ஒரு புனிதமான ஒரு லவ் ஒரு அன்பு அவர் பொண்ணு மேலே வச்சுருக்கிற ஒரு அன்பு இருக்குது கோவம் அது வந்து நம்மளை எப்படி வந்து நம்மளை அடக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குது இதில் ஒரு அரசியல் இருக்குது இதில் ரொம்ப தீவிரமான ஒரு லாஸ் ஒரு அது இருக்குது ரொம்ப ஏமாற்றம் அது எப்படி வந்து ஒருத்தரை தாக்குப்படுத்துறதுங்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்குது நிறைய விஷயங்கள் இருக்குது இதில் ஆனால் எதுக்குமே வந்து ஒரு பேலன்ஸ் தப்பாமல் ரொம்ப அழகாக இந்த இந்த எல்லா எமோஷன்ஸையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு ஸோ தட் இஸ் அ சைன் ஆஃப் அ ட்ரூ ஸ்டோரி ரைட்டர் ஸோ அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ட் ஐ ஹவ் அ பிக் ஃபேத் யூ நீங்கள் வருங்காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு டேரக்டராக வருவீங்கங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அண்ட் இதில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாருமே பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் மாதிரியே தோணல இவர் பார்த்தா ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி சுற்றிட்டு இருக்காரு பிஜே சார் பார்த்தன்னா அவர் ஒரு வருங்காலத்து ஒரு வில்லன் ஒரு கேப்டன் மாதிரி இன்னொரு ஒரு ஒரு பெரிய ஒரு வில்லன் ஹீரோ டைப் சம்படி அப்படியா இருக்காரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க ஷான் கூட ஹீரோ தான் அவரெல்லாம் ப்ரொடியூசர் ஐ மீன் யாருமே வெரி லைக் அன்கேரக்டரிஸ்டிக் ஆனால் என்னென்னா யாருமே வந்து நான் ப்ரொடியூசர்னு நினச்சிக்கிட்டு வந்தாலா உட்காந்து அந்த மாதிரி இல்லை இல்லாமல் எதுவுமே இப்போ ஒரு வாட்டி நாங்கள் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் ஒரு நைன் ஓ கிளாக் பேக்கப் பண்ணோன்னு நினச்ச ஒரு சீன் வந்து பன்னெண்டு மணி தாண்டி போயிடுச்சு எல்லாம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் அனுப் அனுப்பிச்சாச்சு ஏன்னா முடிச்சிடுவோங்கிற ஒரு நம்பிக்கையில் ஆனால் போயிட்டே இருந்தது ஆனந்த் சார் வந்து ஐ திங்க் டூ த்ரீ பீப்புள் ஒன்றா சேர்ந்து போயிட்டு எல்லாருக்கும் பக்கத்து கடையில் ஒரு பிரியாணி மாஸ்டரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி பிரியாணி போடுங்கன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா யூனோ இது வந்து ரொம்ப குட்டி பட்ஜெட்டில் பண்ண பண்ண ஒரு ஒரு படம் பட் நம்ம நம்ம கூட வேலை செய்கிறவங்களை நல்லா பார்த்துக்கணும் அவங்களுக்கு நம்மளுக்காக நம்ம ஒரு கனவை நினைவாக்கிறதுக்காக நம்மளுக்காக உழைக்கிறாங்க ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணுங்கிறது எல்லாரோட மனசுலையுமே எப்போவுமே எவ்வளோ தான் மழை கொட்டினாலுமே எவ்வளோ தான் சீர் சகுதியில் எல்லாம் நாங்கள் ஷூட் பண்ணோம் பட் ஆல்வேஸ் எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு என்ன வேணும்னு கேட்டு அதை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே அதை அவங்க அந்த அளவுக்கு வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க ஸோ இதே இதை மெயின்டைன் பண்ணுங்கள் இந்த படத்தோட சக்ஸஸுக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துராதுங்க மாறாதீங்க இப்படியே இருங்க அண்ட் மெனி பியூட்டிஃபுல் லேடிஸ் டேலண்டட் லேடீஸ் இதில் வேலை செஞ்சுருக்கீங்க அஞ்சலி ஹஸ்டான் அ ப்ரில்லியன்ட் ஜாப் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க அவங்களோட அவங்களோட போர்ஷனை அவங்க தான் மெயினாக பண்ணியிருக்காங்க ஸோ பியூட்டிஃபுல்லி டன் பவித்ரா நீங்களும் அம்மா உங்களோட தேர் இஸ் எ ஒரு ஒரு அழகான பிளெண்ட் ஆஃப் க்யூட்னஸ் அண்ட் ஒரு ரொம்ப அடோரபுளாக ஒரு இது அண்ட் டேலண்ட் ஆல்சோ எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அவங்க அவங்களில் யூ ஹவ் லாங் வே டு கோ உங்கள் பேருமா எனக்கு ஸ்ரீ சீனி சினி நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆக்டர்னு சொல்ல மாட்டாங்க ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்கீங்க உங்களோட போர்ஷன்ஸும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க அண்ட் மிருதுலா ரைட் மிருதுலா நீங்களும் மாமா உங்களை ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறோம் ஸ்க்ரீனில் பட் வெரி வெரி பியூட்டிஃபுல் அந்த ஒரு சில சீக்வன்சஸ் எனக்கு சொல்ல முடியாது இப்போது ஏன்னா அது கதை ரிவீல் ஆகிடும் தேர் இஸ் ஒன் ஷார்ட் வேர் அவங்களோட ஒரு ஏமாற்றம் அவங்க ஃபேஸில் தெரியும் அது வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க ஸோ ஆல் ஆஃப் யூ ஐஸ் ஹவ் டன் அ ப்ரில்லியன் ஜாப் அண்ட் கண்ணன் ரைட் கண்ணன் அண்ட் எங்கூட காளி அவர் தான் டிஓபியாக ஒர்க் பண்ணார் ரெண்டு பேருமே பிரில்லியன்ட்லி டன் ஏன்னா ரொம்ப யதார்த்தமான லொக்கேஷன்ஸ் தான் இது வந்து பெரிய செட்டு போட்டு பண்ண படம் கிடையாது அதுவும் ஒரு கேமராமேனுக்கு ஒரு கேமரா பர்சனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அந்த லைட்டிங் மேனேஜ் பண்ணுறது அவங்களும் அந்த சேர் சகதியில் இறங்கிய வேலை பண்ணோம் ஸோ அது எதுவுமே ஒரு ஒரு வாட்டி கூட முகம் சுளிக்காம நானும் இந்த டீமோட ஒரு ஆள் தான் இந்த ஷார்ட் தான் முக்கியங்கிற மாதிரி அது எடுத்து அந்த அளவுக்கு டெலிஜென்ட்டாக அந்த அளவுக்கு அந்த அளவாக ஒரு என்ன சொல்றது அதுக்கு எப்படி சொல்லுவாங்க தமிழில் ஹார்ட் ஒர்க்குக்கு எப்படி சொல்லுவாங்க மெனக் மெனக்கெட்டு தேங்க்யூ மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க ஸோ இட் இஸ் ப்ரில்லியன் ஜாப் ரெண்டு பேருக்குமே வெரி நைஸ்லி தான் அண்ட் மியூசிக் ஆல்சோ ஆர் ஆர் அண்ட் ஆல் த்ரீ சாங்ஸ் நான் கேட்ட மூணு சாங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது தேர் ஆர் எல்லா ஜான்ரலையும் ஒரு கேட்சியான ஒரு சாங் இருக்கு ரொமான்டிக் சாங் இருக்குது ஒரு கொஞ்சம் ஒரு வெறித்தமான வெறித்தனமான ஒரு சாங் இருக்குது எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு யாரையாவது சொல்ல விட்டு போயிட்டேன்னா இல்லை இல்லை எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்ல பரோ அது லாஸ்ட்டு ஆப்வியஸ்லி மற்றவங்க எல்லாரும் நான் இல்லை இல்லை தலைவாசல் விஜய் சார் சார் இங்கே வரல பட் இங்கூட உட்காந்து சினிமா பார்த்தாரு அவர் வந்து காலாகாலங்களா நம்மளை என்டர்டெயின் பண்ண ஒரு ரொம்ப சீனியர் ஆக்டர் ப்ரில்லியன்ட் ஆக்டர் அவருமே ரொம்ப அழகான ஒரு ஒரு ரோல் இதில் பண்ணியிருக்காரு இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அவரோட நிஜமான பர்சனாலிட்டிக்கும் அவர் பண்ண பர்சனாலிட்டிக்கும் வந்து இட் இஸ் லைக் நைட் அண்ட் டே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஒரு ஆக்டருக்கு வந்து நம்மளோ நம்ம சொந்த பர்சனாலிட்டிக்கு ஒட்டின மாதிரி ஒரு கேரக்டர் கிடச்சா நம்ம ஈஸியாக பண்ணிட முடியும் பட் நம்ம ஃபிலாசஃபிக்கு நேர் எதிரான ஒரு ஃபிலாசஃபி நம்ம ஒரு ஸ்க்ரீனில் பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ப வைக்கணும் அது வந்து ஒரு ரொம்ப மார்க் ஆஃப் ட்ரூ ஆக்டர் ஒரு ஒரு வாட்டி கூட நம்ம நினைக்க மாட்டோம் இவர் சொல்கிற வசனங்கள் வந்து இவர் நம்பலைங்கிறது ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிலீவபுளாக பண்ணியிருக்காரு அண்ட் ஃபைனலி கம்மிங் டு பரத் யூஆர் ஃபினாமினல் ஆக்டர் உங்கள் ஒவ்வொரு சீனுமே தி வே உங்கள் கேரக்டர் வந்து உங்கள் நான் சொன்னால் கதை ரிவீல் ஆகிடும் அதனால் சொல்ல முடியல பட் தெர் இஸ் ஒன் பர்டிகுலர் ஷார்ட் வேர் நீங்கள் நினச்சது எதுவுமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காமல் போன ஒரு தருணத்தில் நீங்கள் ஒரு காருக்குள்ளே உட்காந்து அது ட்ரெய்லரில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க காருக்குள்ளே உட்காந்து உங்களுக்கு இருந்த எல்லாமே உங்கள் கைவிட்டு போயிடுச்சு அந்த ஒரு ஷார்ட்டில் அவங்களோட டெஸ்பிரேஷன் உங்களோட அந்த கம்ப்ளீட்டாக ஒரு பிரேக் டவுன் ஆகிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா தட் இஸ் டன் ஸோ பியூட்டிஃபுல்லி ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க ஐ ஹோப் யூ டூ மெனி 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 மோர் மூவிஸ் நிறைய ரோல்ஸ் நீங்கள் நல்லா பண்ணுங்க யூஆர் அ ஃபினாமல் ஆக்டர் ஐ விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் ஐம் கிளாட் ஃபைனலி நம்ம ஒரு படம் சேர்ந்து பண்ணுறோம் வி ஹங்க் அவுட் நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸில் அதில் அதெல்லாம் பார்த்து நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் வியர் குட் ஃப்ரெண்ட்ஸ் வேணால் சொல்லலாம் பட் ஐம் கிளாட் டு ஃபைன்லி ஷேர் ஒரு சினிமா வித் யூ ஐ ஹோப் யூ டூ மினி மோர் மூவிஸ் டுகெதர் ஃபைன்லி எல்லாருமே இந்த படத்தை தியேட்டரில் போய் பாருங்க இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான் ஐ ஆல்சோ வாண்ட் டு மென்ஷன் தீக்ஷா தீக்ஷா வந்து என்னோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து ஒரு திருநங்கை ஷீஸ் அ ட்ரான்ஸ்ஜெண்டர் உமன் அவங்க ஷி இஸ் ஒன் மெனி மிஸ் இண்டியா மிஸ் வேர்ல்டு அந்த மாதிரி காண்டெஸ்ட் எல்லாம் கூட ஜெயிச்சிருக்காங்க பிரசாத் சார் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்க இது வந்து ஒரு ரோடு பேருக்கிற ஒரு அம்மாவோட கேரக்டர் அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு திருநங்கை ஒரு பொண்ணு இருக்காங்க அண்ட் தென் த ரெஸ்ட் ஆஃப் த ஸ்டோரி சொன்னார் கதை ஃபுல்லாக கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன் பிரசாத் சார் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது நான் எப்பவுமே அந்த மாதிரி கண்டிஷன் வச்சதில்ல ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது நீங்கள் காசு பண்ணுறது வந்து ஒரு நிஜமான ஒரு திருநங்கை பொண்ணை தான் காசு பண்ணோம் அந்த வாக்கு நீங்கள் அந்த உறுதி நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த படம் பண்ணுறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அவரும் சொன்னார் எஸ் நாங்கள் அதை தான் நினைச்சிருக்கோம் வி ஆர் லுக்கிங் ஃபார் கரெக்டான ஒரு ஆக்டர் பார்த்துட்ருக்கோம் பட் நாங்கள் டெஃபினெட்லி ஒரு திருநங்கையை தான் காசு பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி ஸோ அந்த அளவுக்கு ரெப்ரஸ்டே ரெப்ரஸன்டேஷன் ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை உண்மையாகவே ரெப்ரஸண்ட் பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ கிளியராக இருந்தார் சுதீக்ஷா ஐ விஷ் ஷீ வாஸ் ஹியர் ரொம்ப ரொம்ப வெரி வெரி டூரபிள் பொண்ணு ஐ ஹேட் அ லவ்லி டைம் அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல அண்ட் எஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நல்ல படம் வித் அண்ட் அ வெரி என்ன சொல்கிறது நல்லா உண்மையாக உழைச்சிருக்கோம் ஐ ஹோப் நீங்கள் எல்லோரும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க அவ் தான் தேங்க்யூ ஸோ மச் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்றாரு ஒரு வாழை இலையில் வந்துட்டு வெறும் சிப்ஸு கேசரி வச்சுட்டு எங்களை பிகினிங்கில் பேச சொன்னாங்கன்னு இப்போ நான் வந்து நிற்கிற இடம் எங்கே இருக்குன்னா வாழை எல்லோரும் தின்னு முடித்து மூடி அதை கிழிச்சு விட்டு அதை பொறுக்கிற தருணத்தில் தான் நான் இருக்கேன் இடம் எல்லா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டாங்க ஸோ அதனால ஃபஸ்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு ஈவினிங்காக இருந்தது என்னென்னா தன்னோட குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து வெளியே வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்திரிக்கை நண்பர்கள் சேர்ந்து கொண்டாடி ஒரு தருணம் ரொம்ப அழகான தருணம் ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வளரணும் அடுத்தவங்களோட வெற்றியை பார்த்து நம்ம சந்தோஷப்படுற ஆட்கள் ரொம்ப கம்மி ஸோ இந்த மேடையில் அது நடந்தது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது ஸோ வாழ்த்துக்கள் அண்ட் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் ஸோ அவங்க ஐ திங் அபிராமி மேடம் எல்லாத்தையுமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன் படத்துக்கு என்ன தேவை இந்த மேடைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகாக பேசிட்டாங்க ஸோ நான் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் பேசிட்டு அப்படியே முடிச்சுக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னது என்னென்னா கதைக்கு கதையின் நாயகனா என்னென்னா பட் என்னோடய கரியரில் நான் இவ்வளோ படங்களில் நிறைய படங்களை நான் வந்துட்டு ஒரு ஒரு கதையின் நாயகனாக தான் இருந்திருக்கேன் பிகாஸ் எண்ட் ஆஃப் த டே ஒரு படத்தோட கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது எஸ்பெஷலி இப்போ இருக்கிற லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் சினிமா ரொம்ப மாறினதுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் தான் ஆடியன்ஸ் ரொம்ப கிளியராக பார்க்குறாங்க ஸோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி படத்தோட பட்ஜெட் தான் அதை பெரிய படமாக சின்ன படமாக டிசைட் பண்ணுது ரிலீஸுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் தான் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு அதை பெரிய படமாக மாற்றுது ஒரு சின்ன படம் கூட வந்துட்டு பெரிய லெவலில் நல்ல கண்டென்ட்டோடு இருந்துச்சுன்னா அது ப பலது சம்பாதிக்கிற போது அது வந்து பெரிய படமாக மாறுது ஸோ அதுக்கு இப்போ ரீசண்ட் எக்ஸாம்பிள் நிறையா படங்கள் சின்ன படங்கள் நிறையா வந்து பெருசாக போயிருக்கு ஸோ ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக தான் நான் இந்த ஒன்ஸ் அப் ஆன டைம் என்பென்றை பார்க்குறேன் என்கிட்ட ஒரு பிரசாத் வந்து கதை சொல்லும்போது நான் ஆக்சுவலாக மற்ற எந்த எபிசோடுமே கதை கேட்கல என்னோட ஒரு எபிசோட் மட்டும்தான் கேட்டேன்னா பட் கேட்ட உடனே ஒரு சில கதைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும் நான் எனக்கு அது எங்கே தோணுச்சுன்னா எம்டன் மகன் நான் கேட்கும்போது அது தோணுச்சு எனக்கு பட்டியல் கேட்கும்போது தோணுச்சு பளிச்சுன்னு ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக நம்மளுக்கு படும் ஏதோ ஒரு புதுசாக இருக்குது இந்த படத்தில் இந்த கதையில் ஸோ அப்படி தான் எனக்கு இந்த ஒன்ஸ் ஆன டைம் அண்ட்ராஸ் கேட்கும்போது என்னோட எபிசோட் ப்ளஸ் என்னோடய கதாபாத்திரமே ரொம்ப புதுசாக இருந்தது ப்ளஸ் சம்திங் ஏதோ ஒன்று புதுசாக இந்த இந்த இதால் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு தோணுச்சு ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் அந்த அடுத்த மூணு கதைகள் வந்துட்டு என்னென்னு பேஸிக்கான விஷயங்களை மட்டும் கேட்டேனே தவிர வந்துட்டு உள்ளே போய் இந்த கதையில் வந்துட்டு மற்ற கதைகள் எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்கல பட் டேரக்டர் போதே அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது இந்த கிராஃப்டை ரொம்ப கரெக்டாக இருந்தால் பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதே மாதிரி நான் படம் பார்த்துட்டேன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு தரமான ஒரு படமாக இருக்கும் இது எவ்வளோ பெருசுக்கு போகுது இதை நீங்கள் வந்துட்டு எப்படி கொண்டாட போகிறாங்கிறது ரிலீஸுக்கு அப்புறம் தான் தெரியும் பட் நல்லா ஒரு தரமான படம் பண்ணியிருக்கோம் ரெண்டாவது இதில் இந்த மொத்த டீம்லேயுமே வந்துட்டு ஒரு பெரிய ஒத்துமை என்னென்னா நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன் இங்கே இருக்கிற ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் இந்த ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும் யாருக்குமே எந்த பின்புலனுமே இல்லாமல் ஸ்கிராச்லேருந்து வந்து கஷ்டப்பட்டு சினிமாவில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பிடிக்கணும் ஒரு இடத்த பிடிக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களாக தான் நான் பார்க்குறேன் இப்போ இவங்க எல்லாருமே இருக்கட்டும் எல்லாருமே மேடையில் இருக்கிற எல்லாருமே இருக்கட்டும் ஜீரோலேருந்து ஆரம்பித்து சினிமாவில் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு டெய்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய கேரக்டர்ஸாக தான் எல்லோருமே இருக்காங்க ஃப்ரம் ஸ்டார்டிங் ஃப்ரம் லெஃப்ட் டு அந்த கார்னர் வரைக்கும் ஸோ அந்த அடிப்படையில் அதுதான் எனக்கு ப்ராபப்ளி ப்ராபலி தட் இஸ் அ ரீசன் ஒரு கதையை சொல்லும்போது நிறைய பேர் இப்போ இப்போ ஆஃப் லைட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ஒரு கதையை பிச்சின் பண்றோம்னு வைங்களேன் யார் ப்ரொடியூசர் இல்லைன்னா வந்துட்டு என்ன டீம் எப்படி என்ன கதையை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் கேட்குறாங்க பட் கதையை கேட்க மாட்டேங்கிறான் கதையை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்துட்டு அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்குது அதை பண்ணுறதில்ல பட் இங்க இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க கூடுப்பட்ட ரோல் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் இது நல்ல படத்தில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லா ஆக்டர்ஸ்க்குமே ஏன்னா தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ரெண்டு இருக்குங்க ஒன்று ஒரு படம் நம்மளால் ஓடணும் இல்லைனா ஓடுற படத்தில் நம்ம இருக்கணும் ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் தான் ஸோ ஐ திங்க் தே அண்டர்ஸ்டுட் த ஆர் ஆஃப் இது வந்துட்டு நல்ல கதையம்சம் இல்லை ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் இது இந்த ஸ்கிரிப்டில் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை ரொம்ப கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னு ஐ திங்க் ஆல் த ஆக்டர்ஸ் அண்டர்ஸ்டுட் தட் ஸோ அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஐ ஐ ஃபீல் இட்ஸ் எ வெரி டிஃப்ரெண்ட் காஸ்டிங் ரொம்ப புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கும் பார்க்கும்போது ஒரு ஒரு ஃபிலிமாக ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது மனிதன் மனிதனுடைய வாழ்வியல் வந்து ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் பிரசாத் அதே மாதிரி மியூசிக் எடிட்டிங் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக ஒரு நல்ல படத்துக்கு அமையும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த படத்துக்கு அமைஞ்சுது அண்டு தேங்க்ஸ் டு ஆல் மை ப்ரொடியூசர்ஸ் ஏன்னா அவங்களுமே வந்துட்டு ஒரு ஒரு படம் நம்ம வந்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் திட்டு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எவ்வளோனா கடன் கேட்டாலே வந்து தடவை யோசிப்போம் பட் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுவும் வந்துட்டு அவங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் எல்லோரையும் சேர்த்து படம் பண்ணணுன்னா அதில் ஒரு ரிஸ்க் அதில் பட் அதெல்லாத்தையும் மீறி சினிமா சினிமா நம்மளுக்கு கொடுத்துருக்கா அதை திருப்பி நம்ம சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த நாலு ப்ரொடியூசர்ஸ் உள்ள வந்திருக்காங்க அந்த ப்ரொடியூஸ்ட் அண்ட் டெஃபினட்டாக நீங்கள் எல்லாேருமே படம் பார்த்துட்டு உங்கள் எல்லோரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு அழகான ஒரு ஃபிலிமாக இது இருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அவனை பர்சனல் நோட் எனக்கு நான் ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரோட பர்ஃபாமன்ஸஸ்லாம் சொல்லணும்னு நினச்சேன் ஐ திங்க் அபிராவி மேடம் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க அழகாக ஸோ ஸோ எனக்கு எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க நான் படம் பார்க்கும்போது பிகாஸ் ஐ எம் அப் கே ஹூ பிலீவ்ஸ் இன் மோர் ஆஃப் ரியலிஸ்டிக் ஆக்டிங் இங்கேருந்து தோன்றது அப்படியே நடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நினைக்கக்கூடிய ஒரு நான் ஸோ அந்த மாதிரி தான் எல்லா ஆக்டர்ஸுமே நடித்த மாதிரியே ஒரு ஃபீல் வரல எவ்ரிபடி அண்டர்ஸ்டுட் த ரோல் அண்ட் ஸோ கங்கராச்சுலேஷன்ஸ் டு ஆல் த ஆக்டர்ஸ் அண்ட் த டிஓபி அந்த டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஸோ ஆன வெரி பர்சனல் அதுக்கு நான் வந்தேன்னா எனக்கு பத்திரிகை நண்பர்கள் நான் இவ்வளோ வருஷமாக யாரோ சொன்னால் தினகரன் தேவராஜன் சொன்னார் பேர் நாளைக்கு தான் வந்துட்டு ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆஃப் பாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவங்க ஸோ இந்த இருபத்தி ஒரு வருஷமாக என்றைக்குமே நான் நல்ல படம் கொடுக்கும்போது பத்திரிகை நண்பர்கள் என்னையும் சரி என்னோடய பர்ஃபாமன்ஸாக இருக்கட்டும் இல்லைனா அதை சார்ந்த படமாக இருக்கட்டும் என்றைக்குமே என்கரேஜ் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த அடிப்படையில் ஸோ ஐ திங்க் திஸ் இயர்ஸ் கோன் பி அ குட் இயர் மீ வித் கப்புல் ஆஃப் குட் லைன் அப்ஸ் ஸோ அதில் ஒன்ஸ் அப் அ டைம் என் மெட்ராஸ் வந்துட்டு ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ ஊடக நண்பர்களோட சப்போர்ட் ப்ளஸ் கோர்ஸ் ரசிகர்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருந்திருக்கு ஸோ கண்டிப்பாக பாருங்கள் ஸோ டேட்டு வந்துட்டு ஆனந்த் சார் அனௌன்ஸ் பண்ணுவார் உங்கள் எல்லாரோட லவன் ஆதரவு வந்துட்டு இந்த படத்துக்கு வேணுங்கிறத கேட்டுக்கிட்டு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் இட் was அ லவ்லி ஈவினிங் ரொம்ப நல்லா இருந்தது தேங்க் யூ